உடல்நலக்குறைவு காரணமாக யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள நிலையில் வழக்கு ஒன்றில் ஆஜர்படுத்துவதற்காக கோவையிலிருந்து சென்னைக்கு அழைத்து செல்லப்பட்டார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வழியாக சென்றபோது சவுக்கு சங்கருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டதாக கூறி மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இரண்டு மணி நேர சிகிச்சைக்கு பின் வெளியே வந்த சவுக்கு சங்கர் வேனில் இருந்தபடி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் உத்தரவின் பேரில் தன் மீது பொய் வழக்கு போடப்பட்டு கைது செய்யப்படுவதாக தெரிவித்தார். சவுக்கு சங்கரின் பேட்டியை ஒளிபரப்பியதாக கைது செய்யப்பட்ட யூடியூப் சேனல் நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரிய ஃபெலிக்ஸின் மனுவை விசாரித்த நீதிமன்றம் அவரது யூடியூப் சேனலை மூட வேண்டும் என உத்தரவிட்டதோடு இனி சர்ச்சைக்குரிய வகையில் நேர்காணல் செய்ய போவதில்லை என விசாரணை நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யவும் நிபந்தனை விதித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.